வணக்கம். ஜே செல்லும் ஜெயின் ஆகிய நான் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியில் காஞ்சிபுரம் மாவட்டத்தின் சிறுபான்மை அணி பொருளாளராகவும் மாநில பேச்சாளராகவும் என்னுடைய பணியை தொடர்ந்து கொண்டிருக்கின்றேன். திமுக அரசு தேர்தல் நேரத்திலே கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்பதற்காக போக்குவரத்து தொழிலாளர்கள் தங்களுடைய கோரிக்கைகளை முறையாக அரசாங்கத்துக்கு தெரிவித்தும் அவர்கள் செவி சாய்க்கவில்லை என்பதால் தங்களுடைய போராட்டத்தை அவர்கள் துவக்கினார்கள். ஆனால் அந்த போராட்டத்திற்கு உண்டான தீர்வை காணாத இந்த ஸ்டாலின் அரசு அதற்கு மாறாக தற்காலிக ஓட்டுநர்களை வைத்து அந்த பேருந்துகளை இயக்கி மக்களுக்கு சிரமத்தை கொடுத்தார்கள். ஆனால் இதையெல்லாம் பார்த்த உயர்நீதிமன்றம் அந்த போக்குவரத்து தொழிலாளர்களை அழைத்து, நீங்கள் போக்குவரத்து உங்களுடைய கோரிக்கை நியாயமாக இருந்தாலும் இந்த நேரம் பண்டிகை காலம், அது மக்களை பாழ்படுத்திவிடும், மக்களுக்கு சிரமத்தை கொடுத்துவிடும் என்பதற்காக தற்காலிகமாக உங்களுடைய வேலை நிறுத்தத்தை நிறுத்திக் கொள்ளுங்கள், பிறகு பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு பேச்சுவார்த்தை தொடருங்கள், அந்த பேச்சுவார்த்தையிலே சரியான தீர்வு கிடைக்கவில்லை என்று சொன்னால் உங்களுடைய போராட்டத்தை தொடருங்கள் என்று அந்த உயர்நீதிமன்றம் தெரிவித்தது ஒரு கருத்து. அதை இந்த தொழிலாளர்களால் பேச முடியவில்லை அந்த உயர்நீதிமன்றத்தை மறுத்து. அதனால் இவர்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற நிறைவேறவில்லை என்பது மனதுக்குள்ளே இருக்கலாம் ஒரு வருத்தம் இருந்தாலும் அந்த ஹைகோர்ட்டினுடைய உத்தரவை ஏற்றுக்கொண்டு இவர்கள் தற்காலிகமாக நிறுத்தி இருக்கின்றார்கள் வேலை நிறுத்தம். ஆனால் இந்த கருத்தை எல்லாம் கணக்கு மனதிலே கொண்டு, மக்களுடைய சிரமத்தை மனதிலே கொண்டு மீண்டும் பேச்சுவார்த்தை நடக்கும்போது இந்த அரசாங்கம் நல்ல தீர்வை காண வேண்டும். மீண்டும் இந்த தொழிலாளர்கள் வெறுத்து விடக்கூடாது என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும் என்பதே என்னுடைய கருத்து.